அண்ணா கூப்பிடுறாருண்ணா அவரு சூரன்.
யாருப்பா? எதுக்கு
நான் உங்களை தான் பார்க்கணுமாமா.
வரலாம் தான் இருந்தேன்.
ஆ ஆ
எங்க வீட்டுல திரட்டிட்டு சொல்லிடு.
வீட்டில் தரட்டி அப்படியே ஆகட்டும்.
ஆமா,
சபரி காட்டியா?
ஏவோ நான் போனேங்க, அவங்க வீட்டில் திரட்டி ஆமாங்க, திரட்டிங்க அவங்க வீட்டில்.
ஆ என்ன அப்படியா?
ஆமாங்க.
யாருக்குடா?
ஐயோ அது கேட்கலையே, அது மறந்துட்டேங்க. ஐயோ கேட்டு வந்துடுறேன். அண்ணா யாருக்கு நான் திரட்டி?
அப்படி முதல்ல கேட்டு போயிருக்கலாம்ல, முதல்ல போட்டு கேட்டு போயிருக்கலாம்ல.
நான் தான் மறந்துட்டேனே.
யாருக்கு தேட்டி தெரியுமா?
ஆ ஆ சொல்றேன்.
நான் சொல்றது அப்படியே போய் சொல்லு. இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வியாழக்கிழமை.
ஆ, வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு யமகண்டத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ராகு காலத்தில் பட்டம் பகல் நடு தார் ரோட்ல விளக்கு வச்சுக்கிட்டு எங்கள் அப்பனை பேத்த பாட்டி பை வயசுக்கு வர்றா பாட்டியால் நான் தான் தாய் மாமன் பாட்டியால் சீரியஸ் பண்ணது வரும்போது don't care சொல்லிடு.
ஆ அண்ணா இந்த மாதிரி சொன்னா நான் எப்படின்னா சொல்லுவேன்? இன்னும் ஒரு தடவை சொல்லணும்.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெடிஞ்சா வெள்ளி.
வெள்ளி.
ஆமா.
அதனால வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு யமகண்டத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ராகு காலத்தில் பட்டம் பகல் நட்டு தார் ரோட்ல விளக்கு வச்சுக்கிட்டு எங்கள் அப்பனை பேத்த பாட்டியா வயசுக்கு வர்றா பாட்டியாளுக்கு நான் தாய் மாமன் பாட்டியால் சீரியஸ் பண்ணு வரும்போது don't care.
ஆ ஆ ஐயோ
என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
அவன் நக்க சொன்னான், நக்க சொன்னான். இருங்க இருங்க. ஐயோ
பொங்கலோ பொங்கல்.
ஏங்க வர வர இங்கே நிக்க சொன்னாருங்க,
எழுமோட்டில் இருந்து நாங்க நக்கிறதுக்கு வந்த பாடா என்ன கேட்கிறீ?
நிக்க சொன்னாருங்க, நிக்க சொன்னாருங்க, நிக்க சொன்னாருங்க.
அப்படியா?
நான் போய் கேட்டேங்க, யாருக்கு என்ன திரட்டின்னு கேட்டேங்க.
யார் வயசுக்கு வரல கேட்டாய்.
இன்னைக்கு என்ன வெள்ளிக்கிழமை, வெடிஞ்சா வெள்ளி.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளி
அதனாலங்க வர ஞாயிற்றுக்கிழமை பட்ட பகல்ல மத்த மத்தியான நேரத்துல, பட்ட பகல்ல மத்தியான நேரம்
ஞாயிற்றுக்கிழமை
ஏய்
பன்னெண்டு மணிக்கு ராகு காலத்துல கேட்ட நட்சத்திரத்துலங்க அவங்க அப்பனை பார்த்த பாட்டியா நடு ரோட்ல வயசுக்கு வர்றதுக்காக துடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க.
வயசுக்கு வரல.
இன்னும் வரல, ஞாயிற்றுக்கிழமை தான் வர போகுது.
சரி வருது.
அதுக்கு இவர் தான் தாய் மாமா பாட்டியால சீரியஸ் பண்றாருங்க.
பாட்டியா என்ன பத்து நாள்ல செத்து போகண்டா, அதுக்கு ஏன்னா இவன் போய் சீரியஸ் பண்றான்,
ஐயோ பாட்டியாளுக்கு அவர் சீர் பண்றாருங்க, சீர் அவர் தான் பண்றாருங்க.
சீர் பண்றான். ஏண்டா தெரியாமதான் கேக்குறேன், அவன் பாட்டியா இப்ப வயசுக்கு வந்திருந்தா அவன் பாட்டியாவுக்கு அவன் அப்பா எப்படி பிறந்திருப்பான், அவன் அப்பனுக்கு இவன் எப்படிடா பிறந்திருப்பான்?
ஓ ஆ வந்திருந்தா ஆ எப்படி? ஆ
இதையெல்லாம் கேக்குறனே, நான் கேனேனா இல்ல நீ கேனேனாடா?
எப்படிங்க? ஆ நீங்க தாங்க. ஐயோ இல்ல நீங்க தான் பெரிய மனுஷன் ஒண்ணு சொல்லணும். அண்ணா அவர் என்னென்னமோ கேக்குறாருண்ணா.
முரளி என்ன கேட்டான்?
அதாவது இப்பதான் உங்க பாட்டி வயசுக்கு வருதுன்னா உங்க பாட்டிக்கு உங்க அப்பா எப்படி பிறந்திருப்பார், நீங்க எப்படி பிறந்திருப்பீங்க உங்க அப்பாவுக்கு அப்படின்னு தெளிவா கேக்குறாருண்ணா.
ஆ ஆ ஆ அது எனக்கு தெரியாது.
தெரியாது.
நான் பிறந்தது எங்கள் அம்மாளுக்கு தான்.
சரி அப்பாவுக்கு பிறக்கல அதானே.
ஆ, இந்த கேள்வி அப்பனுக்கா பிறந்தேன், நான் எங்கள் அம்மாளுக்கு தான் பிறந்தேன்.
சரி
இவன் இந்த இந்த கேள்வி கேள்வி கேட்குறான்.
அப்படியே கேட்டுட்டா.
ஆ போ.
ஏங்க நீங்க சொன்னீங்க, நான் போய் கேட்டேன்.
செய்யணே சம்பளத்தீங்களா?
கேட்டா என்ன சொன்ன?
ஏங்க யாராவது அப்பாவுக்கு பிறப்பாங்களா?
அதனால ஆஹா
அம்மாவுக்கு தானே பிறப்பாங்க. மாதிரி கேள்வி கேக்குறீங்க.
ஒரே தீவானமா
ஐயோ ஐயோ,
கேள்வி
நான் அதை சொன்னாலும் அடிக்கிறாருண்ணா.
என்ன சொன்ன
ஏன் கேள்வி கேக்குறீங்கண்ணா?
அப்படின்னு கேட்டுட்டியா?
கேட்டுட்டேன். இதுக்கு மேல வாங்க முடியாதுண்ணா.
டேய் தம்பி, அங்க நான் வந்தா நிறையா கொடுக்குறேங்கிறாருப்பா.
ஓய் ஆ சரி
அங்க போனவர் நிறையா கொடுக்குறேங்கிறாரு.
கொடுக்குறேங்கிறாரு.
நான் வாங்கி என்னடா பண்றேன்?
ஏன்?
எனக்கு ஊடா வாசலா, கொண்டாட்டியா புள்ளையா, குடும்பமா கொட்டியா, ஒண்ணுமே கிடையாது.
ஆ ஆ புள்ளையா? ஆ ஆ சரி சரி.
அனாதி அன்னக்காவடி. அவர்கிட்ட போய் கேளு, சாமி அவர் அன்னக்காவடி அனாதை, ரோடு ரோட தெரு தெருவா சுத்துறவன், அவனுக்கு ஏன் கொடுக்குறீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவனுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எனக்கு கொடுங்க.
ஆ எனக்கு எனக்கு
ஆ உனக்கு கொடுங்க. மூணு பொண்டாட்டி ஒம்பது பொட்டை பிள்ளைங்க அப்படின்னு சொல்லு.
ஆ ஆ ஆ எனக்கு இருக்குன்னு.
உனக்கு மூணு பொண்டாட்டி ஒம்பது பொட்டைங்களே, அவனுக்கு என்னென்ன கொடுக்குறீங்களோ அதெல்லாம் எனக்கே கொடுங்க அப்படின்னு கேளு.
சரி. ஆ ஆ ஆ
அவர் வேணாண்டா அவனுக்கு தான் கொடுப்பேன் பாரு, குடுறான்னு கேளு.
ஆ ஆ சாமி சாமி மகராசனா இருப்பா.
போய் வாங்கிக்கோ சாமி, நீ வாங்கி பாரு, என்னை மறக்கவே மாட்டேன்.
எத்தனை வருஷத்துல ஆ எனக்கு யாருமே அப்படி பண்ணது இல்லைண்ணா.
நீ வாங்கிக்கோடா போ.
நான் போய் வாங்கிக்கிறேண்ணா. வாயா வாயா, சேர்ந்து வாங்கிக்கலாம்.
பாத்தனா பாத்தே பாத்தே.
ராஜா, அவர் எது கூப்பிடுறீங்க?
என்ன என்ன ஏழாயிரம் என்னுடைய மந்திரி மந்திரி அல்லவா?
ஆமா.
ஆயிரம் உண்டு.
ஆஹா, அவருக்கு எது கொடுக்கறதுனாலும் கேட்டு.
ஆமாடா, நான் எது வேணாலும் கொடுப்பேன் அவனுக்கு.
சரி.
அதனாலதான் அவனை கூப்பிடுறேன்.
ஆஹா ஆ ஏங்க அவருக்கு எதுக்குங்க கொடுக்குறீங்க?
ஆ ஆ
அவருக்கு என்ன பொண்டாட்டியா பிள்ளையா ஊடா வாசலா என்ன இருக்குது அவருக்கு?
வாசலா? அதனால எது அவனுக்கு ஒண்ணுமே இல்லை.
அவருக்கு ஒரு இது, அவருக்கு போய் எது கொடுக்குறீங்க? ஒண்ணுமே இல்லைங்க.
சரி, அதனால
ஒண்ணுமத்த பையனுக்கு எதுக்குங்க கொடுக்குறீங்க? எனக்கு பாருங்க, மூணு பொண்டாட்டிங்க.
மூணு பொண்டாட்டி.
ஆமாங்க.
சரி,
ஒன்பது பிள்ளைங்க. அது பொட்டை பிள்ளைங்க.
அடா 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 அடா.
ஒன்பது பொட்டை பிள்ளைங்க.
சரி,
பதினஞ்சு லட்ச ரூபா கடன் வேற இருக்குதுங்க.
அடே.
கடனுங்க கடனுங்க.
அதனால அதனால
அவருக்கு எதை கொடுக்கறதா இருந்தாலும் சாமி சாமி மவராசி எனக்கு கொடுங்க.
ஆ ஏய் சண்டாளா, நான் எதை கொடுத்தாலும் வாங்கும் தன்மை அவங்கிட்ட இருக்குதுடா.
ஏங்க சரிங்க.
நான் எதை கொடுத்தாலும் சாமி சாமி கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு கேட்டு வாங்க வேண்டாம்.
ஆ சரி.
அப்படியாப்பட்ட ஒரு தாராள மனம் படைத்தவன் சண்டாளன்.
ஆ ஆ
அவன் குட்டு கொடுக்கறது உன்கிட்ட கொடுக்க முடியுமாடா?
பரவாயில்ல, எனக்கே கொடுங்க. மகராசனா இருப்பீங்க. சாமி சாமி எனக்கு கொடுங்க.
குடித்தேதான் வேண்டாமடா.
கொடுத்துதாங்க ஆகணும். கொடுங்க, பரவாயில்ல கொடுங்க.
உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. ஏக முடியாது முடியாது.
மூடிட்டு கொடுங்க. ஐயோ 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 ஐயோ,
தம்பி வாங்கிட்டியா?
நான் உனக்கு என்னன்னா பாவம் பண்ணேன்?
ஏடா
கொடுப்பாரு கொடுப்பாருன்னு, ஆனா இப்படி கொடுப்பாருன்னு சொல்லவே இல்லையா அண்ணா.
எனக்கு கொடுக்குறது கேட்டீங்கள, எனக்கு இதான் கொடுப்பா.
கொடுத்தேன், இதுதான் கொடுப்பா. அப்படியா?
வாங்கிட்டல.
எப்படி நான் வாங்குறேன்?
ஆ இனிமேல் பெஞ்சு மேலே உட்காந்துட்டு நான் அடி வாங்க சிரிச்சின்னு வச்சுக்கோ.
ஆனா போனேன். சத்தியமா நீங்க சொன்னதுல நான் சிரிச்சுதான்.
தைரியமா போ.
కవీసు వద్దలనేస.